الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر وأنثى بعضكم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم وأدخلهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب. சூரத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானிலே நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: எனவே அவர்களுடைய இறைவன் அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். அதாவது, நிச்சயமாக நான் உங்களிலிருந்து ஆணோ அல்லது பெண்ணோ யாராயினும் நல்ல செயல் செய்பவரின் செயலை வீணாக்க மாட்டான். ஏனெனில் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தாலும் உங்களில் சிலர் சிலரில் நின்றும் உள்ளவர்தான். எனவே எவர்கள் ஹிஜ்ரத் செய்து இன்னும் தம் வீடுகளிலிருந்து பிறரால் வெளியேற்றப்பட்டும் என்னுடைய பாதையில் அவர்கள் துன்புறுத்தப்பட்டும் போர் செய்தும் இன்னும் கொல்லப்பட்டும் விடுகின்றனரோ அவர்களுடைய தீய செயல்களை அவர்களை விட்டும் திண்ணமாக அழித்து விடுவேன். இன்னும் அவர்களை நான் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த சுவனபதியில் நான் புகுத்துவேன் என்று கூறிக்கொண்டான். அல்லாவிடம் இருந்துள்ள பிரதிபலனாக இவை அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அல்லாஹ் அவனிடத்தில் இன்னும் அழகிய நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த சஹாபிகள், அதாவது ஆண் சஹாபிகள், சஹாபிகளை குறித்து அல்லாஹ் தஆலா ஒரு சில ஆயத்துகள் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அப்ப இந்த ஆயத்துகள் தான் மேல இறங்கின விஷயத்தை சஹாபிகள் தங்களுக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த அந்த சமயத்துல அந்த வழியா போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நேரா வர்றாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஹிஜ்ரத் செஞ்சு வந்த ஆண்கள் மேல குர்ஆன் ஆயத்து இறங்கி இருக்குதாமே, அப்ப ஹிஜ்ரத் செய்து வந்த பெண்களுக்கு என்ன யா ரசூலல்லாஹ் அப்படின்னு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறப்ப அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் ஒரு அமல் செய்தாரோ அவருடைய அமலை நான் வீணாக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். ஹிஜ்ரத் செய்து வீடுகளிலிருந்து வெளியேறி என்னுடைய பாதையில் துன்புறுத்தப்பட்டு என்னுடைய பாதையில் போர் செய்து எனக்காக வேண்டி என்ன என்னுடைய பாதையில் கொலை செய்யப்படுகிறாரோ அவருக்கு பாவத்தை மன்னிப்பேன், அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். போர் நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த போர் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த இந்த போரை நான் கொலையின் குத்தில்த்து நான் கொலை செய்யப்பட்டுட்டா என்னுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறப்ப அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய அந்த வசனங்களையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா கொடுத்தாங்க. கஃபிரன் அன்னும் செய்யாதீங்க, யார் கொலை போரில் போர் செய்து கொலை செய்யப்படுகிறாரோ அவர்களுக்கும் நான் பாவத்தை மன்னிப்பேன், சொர்க்கத்தில் நுழைவிப்பேன். இப்பதான் தோழரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த தோழர்கிட்ட சொல்ல அந்த தோழரும் சஹாபியும் நேரா போருக்குள்ள போறாங்க, போர் செய்யறாங்க, கடைசியில் கொலையும் செய்யப்பட்டுடுறாங்க. இப்போ தொடர்ந்து ஒரு அஞ்சு வசனங்கள் இல்ல, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு வசனத்துல அல்லாஹ் தஆலா ரப்பனா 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 இன்னக மன் தத்ஹில் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, அதே மாதிரி ரப்பனா இன்னக மன் தத்ஹிலின் நார் ஃபகத் அஹஸைதா, அப்புறம் ரப்பனா இன்னனா சமிஅனா அப்படின்ற அந்த துவா, அடுத்து ரப்பனா ஃபக்ஃபிர் லனான்ற துவா, அடுத்து ரப்பனா ஆத்தினா அப்படின்ற துவா. இப்படி தொடர்ந்து அல்லாஹ் தஆலா ஒரு அஞ்சு ரப்பனா அப்படின்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா இந்த சூறால தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்ப இந்த ஆயத்துக்கு கீழே உள்ள தஃசீர்களில் ஏராளமான தஃசீர்களில் எழுதப்படுகிற விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு விஷயம் கஷ்டத்தை தருது. ஒரு மனிதனுக்கு இதா ஹசிபஹு அம்ருன், ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் கஷ்டத்தை தருதுன்னு சொன்னா குறைஞ்சது அஞ்சு தடவையாவது ரப்பனா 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 அப்படின்னு சொல்லிட்டு நாம் அல்லாஹ்வை அழைக்கணும். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு மனிதன் அவனுக்கு கஷ்டம் ஏற்படுகின்ற பொழுது குறைந்தது ஐந்து தடவையாவது அல்லாஹ் தாலாவை அழைக்க வேண்டும். அது எப்படி அழைக்கணும்னா ரப்பனா ரப்பனா ரப்பனான்னு அழைக்கணும். ஏன்னா அந்த சஹாபாக்கள் அந்த நல்லடியார்கள் எல்லாம் ரப்பனா ரப்பனா தொடர்ந்து ஐந்து தடவை சொல்வதற்கு சொன்னதற்கு பின்னால் தான் அல்லாஹ் தாலா ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும், அவர்களுடைய துவாவை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல சொல்றான். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு சொன்னா குறைஞ்சது அஞ்சு தடவை ரப்பனா ரப்பனா ரப்பனான்னு துவா செய்யணும். நபிமார்களுடைய துவாக்கள்லாம் எடுத்து பார்த்தா குர்ஆன்ல எல்லா நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்த எல்லா நபிமார்களும் கேட்ட துவால இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா ரப்பனா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட துவா ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் அப்படின்ற துவா. அடுத்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி இன்னி மஸனிய துர்ரு. இப்படி நபிமார்கள் அவர்களுடைய துவாவை சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவர்கள் செய்த துவா எல்லா துவாவிலும் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை என்னன்னு சொன்னா ரப்பனா அப்படின்ற வார்த்தை. அப்போ ஒரு மனிதனுக்கு கஷ்டம் ஏற்படுது, அவனுக்கு துன்பம் ஏற்படுச்சுன்னா குறைஞ்சது அஞ்சு தடவையாவது ரப்பனா ரப்பனா ரப்பனான்னு அல்லாஹ் அழைக்கணும். அப்படி அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா மூணாவது ரப்பனாவிலேயே அல்லாஹ் தாலா அவருக்கு பதில் கொடுத்து விடுகிறான், அவர் கேட்கக்கூடிய தேவையை நிறைவேற்றி விடுகிறான். அஞ்சு தடவையாவது ரப்பனான்னு கூப்பிடணும். ஆனா மூணாவது தடவை நாம கூப்பிடும் போது அல்லாஹ் தாலா நமக்கு பதில் கொடுக்க ஆரம்பிச்சிடறான், நம்மளுடைய தேவையை அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்ய ஆரம்பிச்சிடறான். இப்போ சொர்க்கத்தில் நுழைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முதன் முதலாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய கூட்டம் யாருன்னு சொன்னா இன்ன அவ்வளவு சிலத்தில் முஹாஜிரினில் ஃபுகரா, முஹாஜிரீன்கள், அதுவும் ஏழை முஹாஜிரீன்கள் தான் நாளை சொர்க்கத்தில் முதலாவதாக நுழைவார்கள். அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கூப்பிட்டு சொல்லுவான், என்னுடைய அடியார்கள் இவங்க என்னுடைய பாதையில எனக்காக வேண்டி ஹிஜ்ரத் செஞ்சாங்க, எனக்காக வேண்டி வீட்டை விட்டு வெளியேறினாங்க, எனக்காக வேண்டி நோவினைகளை சந்திச்சாங்க, எனக்காக வேண்டி போர் செஞ்சாங்க, எனக்காக வேண்டி கொலை செய்யவும் பட்டாங்க. அதனால சொர்க்கமே அவர்களுக்கு நீ எந்த அளவிற்கு அவர்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நீ சந்தோஷப்படுத்துன்னு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கூப்பிட்டு அல்லாஹ் தாலா சொல்லுவானா. அப்ப மலக்குமார்கள் சொல்லுவாங்கன்னா, யா அல்லாஹ் நஹ்னு முஸப்பிஹுக, யா அல்லாஹ் இவங்களுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு கொடுத்திருக்கிறாரே, நாங்க எங்களுடைய வேலையே உன்னை தஸ்பீஹ் செய்ய வேண்டியது, உனக்கு சஜிதா செய்ய வேண்டியது, இதுதான் எங்களுடைய வேலை. ஆனா நீ இவங்களுக்கு போய் சொர்க்கத்தை கூப்பிட்டு சொர்க்கமே நீ ரெடியாரு அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றியேன்னு சொன்ன உடனே அல்லாஹ் தாலா இந்த வார்த்தையை சொல்லுவானா, கல்லதீன ஹாஜரு ஒஹ்ரிஜும் தியாரி அப்படின்னு அந்த வார்த்தையை அல்லாஹ் தாலா சொல்லுவானா. ஏழைகள் செல்வந்தர்களை விட ஒரு சில ஹதீஸ்கள்ல ஐநூறு வருஷம் இருக்கு, ஒரு சில ஹதீஸ்கள்ல ஐம்பது வருஷம் இருக்கு, ஒரு சில ஹதீஸ்கள்ல நாற்பது வருஷம் இருக்கு. ஏழைகள் செல்வந்தர்களை விட ஐநூறு வருஷம் முன்னாடி சொர்க்கத்துக்குள்ள போவாங்களாம். ஒரு சில ஹதீஸ்கள்ல நாற்பது வருஷம், ஒரு சில ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏழைகள் செல்வந்தர்களோட சொர்க்கத்துக்கு போவாங்களாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொர்க்கத்துக்குள்ள போகக்கூடியவங்க யாருன்னு சொன்னா ஏழைகள் தான். செல்வந்தர்களும் பெண்களும் வெளியே என்ன செய்வாங்களா, சொர்க்கத்தினுடைய வாசல்ல சொர்க்கத்துக்கு போவாங்க, லேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அதனுடைய காரணத்தை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செல்வந்தர்கள் தங்களுடைய செல்வத்துக்கு கணக்கு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. அதே மாதிரி பெண்கள் இரண்டு விஷயத்துக்காக தீவிரமாக விசாரிக்கப்படுவார்கள். ஒண்ணு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு சிவப்பான விஷயங்களுக்காக பெண்கள் விசாரிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஒன்னு என்னன்னு சொன்னா அவர்கள் சேமித்து வைக்கக்கூடிய தங்கம், இன்னொன்னு அவர்கள் சேமித்து வைக்கக்கூடிய அவர்கள் விரும்பக்கூடிய அந்த பட்டு. இந்த ரெண்டு விஷயத்திற்காக பெண்களும் அதே போன்று தான் சேமித்து வைத்த செல்வத்திற்காக செல்வந்தர்களும் விசாரணை செய்யப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அவர்களை விட ஏழைகள் சொர்க்கத்திற்கு முந்தி செல்வார்கள் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி தருவார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.
வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் வரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.